அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. risabham ராசி அன்பர்களுக்கு பங்குச் சந்தையில் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று வண்டி வாகன யோகங்கள் அமையும். கன்னிராசி நேயர்கள் இன்று அமைதி காப்பது நல்லது. விவாதங்கள் தேவையில்லை. thulam ராசி நண்பர்களுக்கு புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். viruchigam ராசி நேயர்களுக்கு புதிய வியாபாரங்கள் நன்மையை தரும். dhanushu ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு வழக்குகளில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று புதிய வீடு வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட வெற்றியை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.